Hello everyone, welcome to nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, திடீர்னு பிளான் பண்ணி திருப்பதி போனோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் பருப்பு போட்ட சாம்பார், ரசம் வந்து வச்சுட்டேன். நைட்டு வந்து திருப்பதி போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். நைட்டு வந்து ட்ரெயினுக்கு, அதனால் நைட்டு வந்து சாப்பிட்றதுக்காக தயிர் சாதம் வந்து செஞ்சுட்டேன். கொஞ்சமாக தயிர் வந்து ஊற்றி நிறைய பால் ஊற்றி செஞ்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு இப்போ வந்து லிக்விடாட்டம் இருந்தாலும் நைட்டு சாப்பிடும் பொழுது தயிர் வந்து நல்லா தெவஞ்சு தயிர் சாதம் நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிடும். சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சாச்சு. கிச்சனை வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும், வீடும் வந்து தொடச்சி விடணும். இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். எப்போவுமே திருப்பதிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 300 ரூபா தரிசனத்தில் வந்து புக் பண்ணியிருப்போம். கொஞ்சம் ஈஸியாக வந்து போயிடுவோம். இந்த முறை வந்து சரி புரட்டாசி மாதம் கூட்டமாக இருக்கும், புரட்டாசி முடிஞ்சதுக்கப்புறம் ஐப்பசியில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். புரட்டாசி மாதம் ஃபுல்லாக முடிஞ்சு ஐப்பசி வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு என்னால் முடியலை. புரட்டாசிலேயே ஒரு முறை போய் அவரை வந்து பார்த்துட்டு வரலாம், எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சரி கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணி டக்குன்னு பிளான் பண்ணி கிளம்பி வந்தோம். ஆனால் எந்த ஒரு விஷயமுமே தெரியாமல் டக்குன்னு பிளான் பண்ணி வரதில் இவ்வளோ சொதப்பல்கள் வரும் அப்படின்னு இந்த முறை திருப்பதி வந்தப்போ தான் நான் வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சுக்கிட்டேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் வந்து வந்தோம். நைட்டு ட்ரெயின் ஏறி காலையில் வந்து ரீச் ஆகிற மாதிரி தான் வந்தோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எஸ்எஸ்டி டோக்கன் வந்து அங்கே கொடுப்பாங்க திருப்பதியில். அந்த டோக்கன் வந்து ஒரு 4 மணியிலிருந்து காலையில் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது போல் வந்து கொடுப்பாங்க. போய் வாங்கிட்டு நம்ம வந்து மேலே மலை மேலே ஏறிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் வந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருப்பதியில் வந்து ரூல்ஸ் வந்து மாற்றிட்டாங்க. காலையில் 4 மணிக்கு டோக்கன் வந்து தராமல் ஈவினிங் 4 மணிக்கு தர்ற மாதிரி டோக்கன் வந்து மாற்றிட்டாங்க. அது வந்து எனக்கு சுத்தமாக தெரியலை. நான் இது வரைக்கும் ஒரு 2 வருஷமாக வந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் டோக்கன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஈவினிங் மாற்றின விஷயமும் எனக்கு தெரியலை. அதாவது புரட்டாசி மாதம் நாங்கள் போயிருந்தப்ப ஈவினிங் 4 மணிக்கு கொடுக்குறதா சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியம் 12 மணிக்கு கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போகிறேன்னா கொஞ்சம் என்ன எந்த டைமுக்கு கொடுக்குறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க.
இந்த டைம் நான் போனதில் என்னென்ன சொதப்பல்கள் வந்துச்சு அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு சொதப்பல் இல்லை, ரெண்டு சொதப்பல் இல்லை, இந்த முறை ஃபுல்லாகவே திருப்பதி ட்ரிப் வந்து சொதப்பல் தான். ஆனால் தரிசனம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே வாங்க, விளாக்ல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணி பாருங்கள். காலையில் ட்ரெயினை விட்டு 3 மணிக்கு நாங்கள் இறங்குனதையும் 4 மணிக்கு டோக்கன் வாங்கலாம், போய் லைனில் நிற்கலாம் அப்படின்னு தான் நினச்சோம். அப்புறம் அங்கே வெளியில் இருந்த ஆட்டோ ஓட்டுறவங்ககிட்ட வந்து கேட்டப்போ அவங்க வந்து சொன்னாங்க, ஈவினிங் 4 மணிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, ட்ரெயினில் வந்ததுக்கும் செம்ம சலுப்பாக இருந்தது. ஒரு ரூம் வந்து போட்டு ஈவினிங் 4 மணி வரைக்கும் ரூமில் போய் வெயிட் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி ரூமுக்கு வந்து வந்துட்டோம். திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கத்துலேயே இந்த ரூம் வந்து இருந்தது. 1500 ரூபா வாடகைன்னு நினைக்கிறேங்க ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இருக்கிறதுக்கு. ரூமுக்கு வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஈவினிங் 4 மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருப்பதிக்கு டோக்கன் வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்து போகணும். 4 மணிக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நாம் வந்து ஒரு 2 மணி 1 மணிக்கெல்லாம் நம்ம வந்து அங்கே போகணும். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம், காலையிலேயே வந்து போய் தாயாரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம், பத்மாவதி சாமி கோயிலுக்கு வந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அங்கே வந்து தரிசனத்துக்காக நாங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெடியாகி வந்தாச்சு. நான், ஹஸ்பண்ட், சுகஸ்திகா, நம்ம வீடு கட்டின இன்ஜினியர், ஹஸ்பண்டோட தம்பி, நாங்கள் 4 பேரும் தான் வந்து வந்தோம். சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் அவள் வந்து வரல. அதனால் சன்சியை வந்து அம்மா வீட்டில் வந்து விட்டுட்டு வந்துட்டோம். எஸ்எஸ்டி டோக்கன் வந்து வாங்காமல் நம்ம டைரெக்டாக மலைக்கு போய் ஃப்ரீ தரிசன லைனில் நின்று சுவாமி கும்பிட்றனாலும் கும்பிடலாம். ஆனால் இது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கு 2 நாள் ஆகுதுன்னு சொன்னாங்க. 2 நாள் அந்த பட்டிக்குள்ளேயே போட்டு அடைச்சிருவாங்க. லைனில் உட்காந்து உட்காந்து நின்று நின்று போகணும். அது வந்து ரொம்ப இதாக இருக்கும். அந்த ஃப்ரீ தரிசனத்தை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் எப்பவுமே அந்த ஃப்ரீ தரிசனத்துக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை. ஒன்று அந்த 300 ரூபா டிக்கெட் வந்து புக் பண்ணி கொஞ்சம் ஈஸியாக போயிடுவோம். இல்லைன்னா எஸ்எஸ்டி டோக்கன் வந்து வாங்கிட்டு போவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்கிறது என்னென்னா, 300 ரூபா டிக்கெட் முடிஞ்ச வரைக்கும் புக் பண்ணிடுங்க, கொஞ்சம் ஈஸியாக போய்க்கலாம். புக் பண்ணலை அப்படிங்கும் பொழுது கீழே போய் எஸ்எஸ்டி டோக்கன் வந்து மலைக்கு கீழேயே வாங்கிட்டு அப்புறம் மலை ஏறுங்க. 300 ரூபா தரிசனத்தை கம்பேர் பண்ணும்பொழுது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இருந்தாலும் ஓகேவாக இருக்கும் அந்த எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குறது. ஆனால் ஃப்ரீ தரிசனத்தில் போயிட்டோம்னா ஏண்டா போனோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். ஒரு 2 நாளைக்கு 1.5 நாளைக்கெல்லாம் போட்டு அடைச்சிருவாங்க. அடைச்சி ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, லைனில் நடந்துகிட்டே இருக்கணும். ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டருக்கு நைட்டு விடிய விடிய அப்படியே படுத்து தூங்குறது கூட இடம் இருக்காது. அப்படியே உட்காந்துட்டே தூங்கணும், நடக்கணும் குழந்தைங்கள வச்சுட்டு. அந்த ஃப்ரீ தரிசனம் ரொம்ப இதாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம் வேண்டாம், எப்படியும் டோக்கன் வாங்கினோம்னா அதில் என்ன டைமிங்னு நமக்கு தெரிஞ்சிடும். டைமிங் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரிலாக்ஸ்டாக போய்க்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணினோம். டோக்கன் வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டான்ட்டு காலையில் வந்து அப்படியே ஆட்டோ பிடிச்சி இங்கே தாயார் கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையிலேயே வந்து சாப்பாடு சாப்பிட்டு தாயாரை வந்து தரிசனம் பண்ண போயிட்டோம். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா டிக்கெட்டு, 50 ரூபா டிக்கெட்டெல்லாம் வந்து இருந்தது. சரி, கொஞ்சம் ஈஸியாக போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக 200 ரூபா டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போய் தாயார் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஃபோனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே வாங்கி வச்சுட்டாங்க.
தாயார் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு திருப்பதிக்கும் கீழேயே வந்து பார்த்திங்கன்னா, அச்சோ இந்த கோயில் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் திருப்பதி வந்தப்போ இங்கேயும் இந்த கோயிலுக்கும் வந்து வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கும் பக்கத்துலேயே, இந்த கோயில் ஒரு சந்தில் இருக்குன்னா அடுத்த சந்திலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரூமும் வந்து போட்டிருந்தோம். இதுவும் வந்து பெருமாள் சுவாமி கோயில் தான். சரி, இந்த கோயில்லையும் போய் ஒரு முறை நம்ம சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இந்த கோயிலுக்கும் வந்து சுவாமி வந்து கும்பிட்டு வந்தோம். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் நம்ம சுவாமி பார்க்கறதுக்கு வந்தோம்னாலும் அவர் நம்மளை எப்போ பார்க்கணுன்னு விடுறாரோ, அலோவ் பண்ணுறாரோ அப்போ தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி பார்த்துடலாம் அப்படின்னு தான் ரொம்ப தான் நினச்சிட்டு வந்தோம். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கி முடியலை. பட் நாளைக்கு பார்க்குறதுக்கு எப்படியோ ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, அந்தளவுக்கு சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். இப்போ வந்து ரெண்டு கோயில்லையுமே, தாயார் கோயில்லையும் அந்த பெருமாள் கோயில்லையும் சுவாமி தரிசனம் வந்து பண்ணிவிட்டு ரூம்க்கு வந்து வந்துட்டோம். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. தாயார் கோயிலில் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே எங்களை கூட்டிகிட்டு போன அந்த ஆட்டோ டிரைவர் வந்து சொன்னாங்க, 4 மணிக்கு டோக்கன் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் 12:30 1 மணிங்கும் போது போய் லைனில் நின்னீங்கன்னா தான் 4 மணிக்கு வாங்கிட்டு வர முடியும். ஏன்னா இது புரட்டாசி மாதமாகவும் போச்சு, கூட்டம் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேடா, நம்ம வந்து நான் கொஞ்சம் முன்னாடியே போய் நின்னுடலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்குறதுக்காக வந்துட்டோம். எஸ்எஸ்டி டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி மலைக்கும் கீழே ஒரு 3 இடத்துலையோ 4 இடத்துலையோ கொடுப்பாங்க. ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இன்னொரு இடம் எனக்கு எதுன்னு தெரியலை. ஒரு 3 இடத்துல வந்து விஷ்ணு நிவாசம், ஒரு 3 இடத்துல கொடுப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து டோக்கன் வாங்குறதுக்காக நின்னோம். டோக்கன் வாங்குறதுக்காக நின்னதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 3.5 மணி நேரம், 4 மணி நேரம் அந்த லைனில் நின்றுருப்போம். அந்த அளவுக்கு கூட்டம். அடேங்கப்பா, போதும் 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 போதும்னு ஆகிப்போச்சுங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, கூட்டம் நகர்ந்து போய்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3, 3.5 மணி நேரம் நகர்ந்து போய்கிட்டே இருந்தோம், நிற்கவே இல்லை எந்த இடத்துலையும். ஸோ அப்படி போனங்காட்டி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் நடந்து போய்கிட்டே இருந்ததில் டங்குவார் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். போதும் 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 ஆகி போச்சுங்க. அப்பா சாமி, இவ்வளோ கஷ்டப்பட்டு சாமியை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நினப்பு வந்துருச்சுங்க. ஏன்னா அவ்வளோ இங்கே மட்டும் கூட்டம் கிடையாது, இன்னும் மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா அதை விட பயங்கர கூட்டமாக இருந்தது. அது எப்படி இருந்ததுன்னு அப்படியே பின்னாடியே சொல்கிறவாங்க. ஒரு 3, 3.5 மணி நேரம் நின்று எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக டோக்கன் வந்து கிடச்சிருச்சு. 12 வயசுக்கும் கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டோக்கன் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு சுட்டி குட்டிஸை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா 300 ரூபா தரிசனமாக இருந்தாலும் சரி, இந்த எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குறதா இருந்தாலும் சரி, 13 வயசுக்கும் கீழே இருக்கிற குழந்தைங்கள நீங்கள் கூட்டிகிட்டே வர வேண்டாம். இந்த லைனில் நிற்கிறதுக்கு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த 13 வயசுக்கும் கீழே இருக்கிற குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு வந்து நடந்து அவங்களையும் இம்சு பண்ணிக்கிட்டு பாவமாக இருந்தது.
குழந்தைங்கள சேஃப்டியாக ஒரு இடத்துல வந்து வச்சு உட்கார வச்சுட்டு கூட வந்துடலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் ரூம் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அந்த ஹோட்டல் ரூம்லேயே சுகஸ்திகாவை வந்து நாங்கள் இருடா அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் இருக்கிறவங்ககிட்டையும் நாங்கள் சொல்லிவிட்டு சேஃப்டியாக அவளை உள்ளே விட்டு நாங்கள் லாக் பண்ணிட்டு வந்துட்டோம். அவகிட்ட ஒரு ஃபோனையும் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஏதாவது எமர்ஜென்சினா நாங்கள் வந்து ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கிட்டோம், எங்கடா இருக்க என்ன பண்ணுற அப்படின்னு நாங்கள் ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கிட்டோம். அவளும் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக வந்து இருந்துக்கிட்டா. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு SST token வாங்கும் இடத்திற்கே நாங்கள் 3 பேரும் வந்துவிட்டோம். எங்களுக்கு அடுத்த நாள் மதியானம் 4 மணிக்கு, அதாவது சாயந்தரம் 4 மணிக்கு சுவாமி தரிசனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாட் வந்து கிடச்சிது. ஒரு வழியாக வாங்கிட்டு பயங்கர பசி ஆயிடுச்சு. ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஃபுல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணிட்டோம். காலையில் 2 கோயிலுக்கு போயிட்டு சுற்றிட்டு வந்ததே சுகஸ்திக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்ம டயர்டாயிடுச்சு. சாப்பிடு சாப்பிடுனா இந்த குழம்பெல்லாம் பயங்கர காரமாக இருந்தது. அந்த கார்னரில் வச்சுருக்காங்க இல்லைங்களா பச்சை மிளகா பச்சடினாங்க. அட்டேங்கப்பா, வெறும் பச்சை மிளகாயும் அப்படியே அரைச்சி வச்சுருந்தாங்க. சரியான காரம். சுகஸ்திக்கு இதெல்லாம் எதுவுமே பிடிக்கல, இந்த குழம்பு எதுவுமே பிடிக்கல. வெறும் தயிர் ஊற்றி எனக்கு ஊட்டி விடுங்க போதும்னு சொல்லிட்டா. அப்படியே தயிர் ஊற்றி அவளையும் சாப்பிட வச்சுட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு போய் சித்த நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மலைக்கு வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி காலையில் ஒரு 5 மணிக்காட்ட தான் நாங்கள் வந்து ரூம் வந்து போட்டிருந்தோம். அடுத்த நாள் காலையில் 5 மணி வரைக்கும் இந்த ரூமே வந்து எங்களுக்கு அலௌடு தான். நாங்கள் வந்து 24 மணி நேரம் ரூமில் வந்து இருந்துக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து இருக்கலை. ஏன்னா நைட்டு வந்து திருப்பதி மலை மேலே வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணி வந்தோம். டோக்கன் வாங்கினதையுமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தரிசனத்துக்கான டோக்கன் வாங்கினதையுமே மலைக்கு வந்து போயிடலாம். அங்கே மலை மேலே வந்து ரூம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான், சாதாரணமான நாள்லேயே கிடைக்காது. புரட்டாசி மாதத்தில் எங்கேங்க கிடைக்க போகுது? ரூம் கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டியும் சரி மலை மேலே போய் உக்காந்துக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியே வந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரூமை வந்து சாயந்தரம் ஒரு 5 மணிக்கும் பொழுதே நாங்கள் வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு திருப்பதி போகிறதுக்கான பஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் வந்து ஏறிட்டோம். ஒரு ஆளுக்கு வந்து 90 ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு 90 ரூபா, பெரிய ஆளுங்களுக்கு 110 ரூபா அப்படின்னு வாங்குவாங்க. பஸ் வந்து ஏறிட்டு மலை மேலே வந்து வந்தாச்சு. நாங்கள் போன அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு திருப்பதி மலை மேலே வந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கும் திருப்பதி மலை மேலே இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் திங்கட்கிழமை திருப்பதி மலை மேலே இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் போன அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திங்கட்கிழமை ரெண்டுமே ஒரே நாளையில் வந்துச்சு. பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையே வந்துச்சு. அதனால் அந்த அன்னைக்கு நாங்கள் வந்து பிளான் பண்ணி தான் போனோம். அதனால் நைட் ஃபுல்லாக மலையில் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த இதெல்லாம் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு பஸ்ஸில் ஏறி கிளம்பியாச்சு. மலை மேலே இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வந்ததெல்லாம் ஓகே, இருந்தாலும் ரூம் கிடைச்சா பரவாயில்லையே அப்படின்ட்டு திருப்பதியில் இருக்கக்கூடிய அந்த CRO ஆஃபீஸ்க்கு வந்து போய் பார்த்தோம். 9 மணிக்கு ரூம் வாங்குறதுக்கு ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அது வரைக்கும் லைனில் க்யூவில் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
சரி, க்யூவில் வெயிட் பண்ணலான்னு போய் பார்த்தோம்னா இங்கே நமக்கு முன்னாடி ஒரு 1000 பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். சரி, வெளியில் சும்மா உக்காந்துருக்கிறதுக்கு அந்த க்யூவில் உக்காந்துருந்தாலாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அது போல் உக்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட சித்தப்பா பையன் கொழுந்தனாரும் வந்து பார்த்திங்கன்னா போய் அந்த க்யூவில் வந்து நின்றுக்கிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளியில தான் நின்றுக்கிட்டாங்க. அந்த கொழுந்தனார் மட்டும்தான் உள்ளே போய் நின்னா. அப்படி ரூமுக்கு வந்து யாரோ ஒருத்தர் மட்டும் போய் நின்னா போதும், எல்லாரும் நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் வந்து லக்கேஜ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நானும் பாப்பாவும் ஒரு இடத்துல வந்து சேஃபாக உக்காந்துக்கிட்டோம். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் க்யூவில் உக்காந்து வெயிட் பண்ணாங்க ரூம் வந்து கிடைக்கிறதுக்கு. 2-2.5 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரூம் வந்து கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறதெல்லாம் கடுப்பாக தான் இருந்தது, செம்ம கடுப்பாகவும் இருந்தது, குளிராகவும் இருந்தது. இருந்தாலும் சும்மாவே உட்காந்துருக்கிறதுக்கு அந்த க்யூவில் உட்காந்துருந்தா நமக்கு ரூமாவது கிடைக்குமே அப்படின்னு பிளான் பண்ணி தான் போனோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அப்படியே ரூமும் ஒரு 2.5 மணி நேரத்தில் கிடச்சிருச்சு. எந்த இடத்துல கிடச்சிருக்குன்னு நான் போய் ஒரு இடத்துல போய் ஸ்கேன் பண்ணிட்டு வரணும். ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிஎன்சியா சிஎன்சியா ஏதோ ஒரு இது, அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரூம் வந்து கிடச்சிருந்தது. ரூமை வாங்கிட்டு மேலேயே வந்து ஒரு டாக்ஸி வந்து பிடிச்சிட்டோம். ரூமுக்கு போகலான்டா, செம்ம டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டோம். ரூம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி மலை மேலே ரூமோட ரெண்ட் ரொம்பவே கம்மி தான். 100 ரூபா 50 ரூபாய்க்கெல்லாம் ரூம் வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா வந்து டெபாசிட் பண்ணணும். 500 ரூபா டெபாசிட் பண்ணோம்னா 550 ரூபா டெபாசிட் பண்ணணும். அந்த 500 ரூபா வந்து நமக்கு ரிட்டன் போட்டுருவாங்க. ரூமை வந்து நம்ம வெக்கேட் பண்ணி வரும் பொழுது ரிட்டன் வந்து போட்டுருவாங்க. இதுதான் எங்களுக்காக கொடுத்த ரூம். இந்த ரூமோட ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு. அப்படியே ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக நீட்டாக இருந்தது. ரூமை பார்த்ததையும் தான் எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாகவே இருந்தது. ஏன்னா நாங்கள் லக்கேஜும் கையில் வச்சுருக்கோம். லக்கேஜும் வச்சுக்கிட்டு எங்களால் வந்து போய் வெளியிலையும் தங்க முடியாது. அதுவும் இல்லாத திருப்பதி மலை மேலே சாதாரணமாகவே கூட்டமாக தான் இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதால பயங்கர கூட்டம் தான். அப்படியே நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கர கூட்டம் தான். செம்ம ஃபெஸ்டிவல் மூடாக இருந்தது. நாங்கள் ரூமுக்கு போயிட்டு ஒரு சித்த நேரம், ஒரு அரை மணி நேரம் போல் படுத்திருந்தோம். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டாம். நம்ம வந்து எதுக்காக வந்தோம், மலை மேலே பௌர்ணமியில் கோபுரத்துக்கு முன்னாடி, சாமியோட கோபுரத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வந்தோம். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி நிலவு மேலே பார்த்தோம்னா பௌர்ணமி நிலவு, ஆப்போசிட்டில் பார்த்தோங்கன்னா திருப்பதி கோபுரம், அதுக்கு ஆப்போசிட்லேயே நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். 9 மணிக்காட்டே எங்களுக்கு வந்து ரூம் வந்து கிடச்சிது. ஒரு 10 மணி அப்படிங்கும் பொழுது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வாசலுக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டோம். ஒரு 1 மணி 1.5 மணி திண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா கோயில் வாசல்லையே உட்காந்துருந்தோம். நிறையா பேர் பௌர்ணமி அன்னைக்கு ரூம்குள்ளே கூட இருக்கலைங்க. நிறையா பேர் இங்கே வந்து வெளியில் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எழுந்து போகும் பொழுது சந்திரரை பார்த்து நிலாவை பார்த்து சுவாமி வந்து கும்பிட்டு போனாங்க. எனக்கு அதெல்லாம் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. அதாவது பிடிச்சவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே நல்லாயிருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் கடற்கரையில் போய் இருப்பாங்க முருகரை பிடிச்சவங்க. சிவனை பிடிச்சவங்க திருவண்ணாமலை போய் கிரிவலம் வந்து வருவாங்க பௌர்ணமி அன்னைக்கு. திருவண்ணாமலை மட்டும் கிடையாது, எங்கெங்கே சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் கிரிவலம் வருவாங்க. பட் எனக்கு வந்து பெருமாள் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்காட்டி பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஒரு இரவில் போய் பௌர்ணமி இரவில் வந்து அங்கே கோயில் வாசப்படி முன்னாடி ஒரு நைட் ஃபுல்லாக உட்காந்துருக்கணும் அப்படின்னு நான் வந்து பிளான் பண்ணி வந்தேன். ஒரு 1:30 மணி திண்ணியும் உட்காந்துருந்தோம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. சுகஸ்திக்கெல்லாம் அங்கேயே படுத்து தூங்கிட்டா, அப்படியே மடியில் படுக்க வச்சே தூங்கத்தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:30 2 மணிக்காட்ட ரூமுக்கு வந்து நல்லா படுத்து தூங்கிட்டோம். நம்ம ரூமை விட்டு வெளியில் வந்தோம்னா வியூ வந்து இப்படி தான் இருக்கும். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து தேரோட்டிட்டு போவார் இல்லைங்களா அர்ஜுனருக்கு, அந்த சீன் இருக்கிற மாதிரி. ஆஹா, மகாபாரதத்தை என்னையும் பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் மகாபாரதம். அந்த இடத்துலையே ரூம் கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே வாங்க திருப்பதியில் 50 ரூபா ரூமு எப்படி இருக்குன்னு ஒரு ரூம் டூர் வந்து பார்த்துடலாம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா செப்பலெல்லாம் விடுறதுக்கு இடம் வந்து விட்டுருந்தாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெட்டு 2 பெட்டு சேர்த்து போட்டோம்னா எந்த அளவுக்கு பெட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட் வந்து நல்லா பெருசாகவே கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம ஊர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிங் சைஸ் பெட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. பெட்ஷீட்டு, தலகாணி, பெட்டுக்கு விரித்து போடுறதுக்கு தேவையானது எல்லா தேவையானது, போத்திக்கிறதுக்கு தேவையான பெட்ஷீட்டுன்னு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. திருப்பதியில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்லேயுமே சுவாமி ஃபோட்டோ இதே போல் மாட்டியிருப்பாங்க. கிளாஸுமே இருந்தது. இந்த ரூமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ரூமாக தான் இருந்தது. அந்த ரூமை விட்டு இந்த சைடு வந்தோம்னா ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இதா பாருங்கள், ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து இருக்குது. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் டாய்லெட்டுக்கு இந்த சைடு இவ்வளோ பெரிய அந்த டஸ்ட்பின் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய இடம் ட்ரெஸ்ஸிங் ரூமாக கூட வச்சுக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமை விட்டு இந்த சைடு வந்தோம்னா இந்த சைடும் ஒரு ரூம் வந்து இருக்குது. என்னடா இது 50 ரூபாய்க்கு இத்தா சோட்டு ரூமா அப்படின்னு நினைப்பீங்க. எனக்கே அங்கே போய் பார்த்ததே ஆச்சரியமாக தான் இருந்தது. நாங்கள் 50 ரூபா ரூம், 100 ரூபா ரூமில் எல்லாத்துலேயுமே வந்து திருப்பதியில் இருந்திருக்கோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அதாவது அந்த ஒரு கார்னர் ரூம், அதுக்கப்புறம் ஒரு பாத்ரூம் அந்தளவுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமுக்கு பக்கத்துலேயே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. இந்த சைடும் ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க. பாத்ரூமில் ஹீட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. நல்லா சுடுதண்ணி பைப்பு திருவி விட்டோம்னா சுடுதண்ணி வேணும்னா சுடுதண்ணி, பசு தண்ணி வேணும்னா பசு தண்ணி. அப்புறம் பாத்ரூமில் ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஓடா நிலெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ திருப்பதியில் ரூமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறை சொல்கிற அளவுக்கு இருக்கவே இருக்காது. பாத்ரூமும் சரி நல்லா க்ளீனாக ரொம்பவே நல்லாவே இருக்கும். அப்புறம் நீங்கள் திருப்பதி போகிறீங்கன்னா இந்த விஷயம் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் SST token வாங்கிட்டு போனாலும் சரி, 300 ரூபா தரிசன டோக்கன் வாங்கிட்டு போனாலும் சரி, எந்த டோக்கன் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு வந்து சுவாமி தரிசனம் ஒரு 2 மணி, மதியம் 2 மணி, சாயந்தரம் 5 மணி, 6 மணி அந்த மாதிரி எந்த டைமிங் கொடுத்துருந்தாலும் நீங்கள் காலையில் ஒரு 9 மணி 10 மணிக்கே போய் லைனில் நின்றுக்குங்க. அங்கே வந்து டைம் வந்து செக் பண்ணுறது கிடையவே கிடையாது. அங்கே என்ன செக் பண்ணுறாங்கன்னா என்ன டேட்டு, என்னைக்கு அந்த டேட்டில் உங்களுக்கு டிக்கெட் வந்து போட்டிருக்கீங்கன்னு அந்த டேட்டை மட்டும்தான் செக் பண்ணுறாங்க. டேட்டு சரியாக இருக்குங்கிற பட்சத்தில் விட்டுறாங்க உள்ள. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அங்கே திருப்பதி மலை மேலேயே வந்து சாப்பிடலாம் அப்படின்ட்டு இங்கே மலை மேலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு சரி எதுக்கும் போய் நிற்பமான, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு தான் தரிசனம் வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எதுக்கும் போய் லைனில் நிற்பமான்னு போய் நின்னோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போவே விட்டுட்டாங்க. 10 மணிக்கு நாங்கள் லைனில் போய் நிற்கும் பொழுதே 10 மணிக்கே உள்ளே விட்டுட்டாங்க. நாங்கள் போய் சாமி தரிசனம் வந்து பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் வந்து போனீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா தோசை, லெமன் ரைஸ், இட்லி இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே சாப்பிட்டு நாங்கள் லைனில் போய் நிற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். காலையில் 10:30க்கு நாங்கள் லைனில் போய் நின்னோம் திருப்பதியில் சுவாமி தரிசனம் வந்து பண்ணுறதுக்கு. எங்களுக்கு எந்த ஸ்லாட் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு சுவாமி தரிசனத்துக்கு ஸ்லாட் வந்து கொடுத்துருந்தாங்க. 10:30க்கு போய் லைனில் நின்னதுக்கு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வரும் பொழுது டைம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 9:30 ஆகி போச்சுங்க. அடேங்கப்பா, இந்த அளவுக்கு நான் திருப்பதி போனதில் எந்த ஒரு டைமுமே வெயிட் பண்ணி பார்த்ததே கிடையாது. அப்பா போதும் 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 ஆகிப்போச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், லேடிஸ் வந்து போகிறீங்கன்னா 2 பீஸ் ட்ரெஸ் வந்து போட்டு போனீங்கன்னா உள்ளே விடுறது கிடையாது. அதாவது டாப்பும் பேண்ட்டும் மட்டும் போட்டு போனீங்கன்னா உள்ளே விடுறது கிடையாது. ஷால் வந்து கம்பல்சரி போடணும்னு சொல்லிட்டாங்க. சாரி வியர் பண்ணியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லேடிஸ் அப்படிங்கும் பொழுது ஷால் வந்து கண்டிப்பாக போடணும்னு சொல்லிட்டாங்க. இதுவும் வந்து அங்கே இப்போ இந்த டைம் போனதில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். நாங்கள் வந்து 10:30 பொழுதே போயிட்டோங்களா, போய் லைனில் நின்று அந்த பட்டியல் அடைச்சி அந்த சுவாமிக்கிட்ட போகும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா நைட் வந்து ஒரு 8:30 போல் ஆயிடுச்சு. திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம்னு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே தான் இருப்பாங்க பட்டியல போட்டு அடைக்கிற டைமில். நான் இது வரைக்கும் போன டைம் எல்லாத்துலேயுமே. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் கூட்டம் அப்படிங்கிறதாலேயோ என்னமோ தெரியல, எதுவுமே கொடுக்கலிங்க. நிஜமாவுமே எதுவுமே கொடுக்கல. காஃபி மட்டும் கொடுத்தாங்க. அதுவும் பட்டியல போட்டு அடைச்ச ஒரே ஒரு டைமில் தான் கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான பசி ஆயிடுச்சு. இத்தனைக்கும் அந்த லைனில் நிற்போம் இல்லைங்களா, லைனில் நிற்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை நல்லா கொட்டி தீத்துருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மழை வந்து பேஞ்சிட்டே இருந்தது. எத்தனையோ முறை பிளான் பண்ணி கரெக்டாக திருப்பதி வந்திருக்கேன். ஆனால் பிளான் பண்ணாமல் திருப்பதி வந்தது இந்த முறை தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. கீழே டோக்கன் வாங்குறதுக்கும் லேட்டு, டோக்கன் ரூமுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டோக்கன் வாங்குறதுக்கும் லேட்டு, ஏதாவது கீழே எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குறதுக்கு, அதுக்கப்புறம் மேலே வந்து ரூம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த ஃபோனெல்லாம் வைக்கிற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி அப்படிங்கும் பொழுது நாங்கள் போயிட்டு ஃபோனெல்லாம் குடிச்சிட்டு உள்ள சுவாமி தரிசனத்துக்கு வந்து போயிட்டோம். ஆனால் அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டு இருந்தேன் இந்த டைம் திருப்பதியில் என்னென்ன கஷ்டங்கள் வந்துச்சு அப்படின்னு. இந்த எல்லா கஷ்டங்களும் இப்படி இப்படி இப்படிங்கிற ஒரு 3 செகண்டில் காலி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் ஒரு 3 செகண்ட் ஒரு 5 செகண்டு தான் சுவாமியை பார்ப்போம்னு நினைக்கிறேன்.
கம்பீரமாக அவ்வளோ ஹைட்டுக்கு பெருசாக நிற்கிற அந்த பெருமாளை பார்க்கும் பொழுது பட்ட அத்தனை கஷ்டங்களும் எங்கே போகுதுன்னே தெரியாது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. கஷ்டம்தான், கஷ்டப்பட்டு தான் போனோம். பட் இருந்தாலும் ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுங்க சுவாமி தரிசனம். பௌர்ணமி நிலவும் திருப்பதியும் பெருமாளும் நானும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை மாதிரி தான் இருந்தது. அந்த அன்னைக்கு நைட் ஃபுல்லாக சுவாமி தரிசனம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ரிட்டன் வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து கிடைக்கல. அதனால் நாங்கள் திருப்பதியிலிருந்து சேலம் வரைக்கும் பஸ்ஸில் வந்து வந்துட்டோம். இந்த விஷயம் எனக்குமே தெரியாது இவ்வளோ நாளாக, இந்த டைம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கும் சொல்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பதிக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து பஸ் வந்து ஒரு சாயந்தரம் ஒரு 6-7 மணியிலிருந்தே பஸ்ஸு, ஸ்லீப்பர் பஸ் வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து போகுது. சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500-600 ரூபா அந்த ரேஞ்சு தான் சொன்னாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியிலேருந்து கீழே சேலம் வந்து வர்றதுக்கும் ஸ்லீப்பர் பஸ்ஸே வந்து இருக்குது. ஒருவேளை ட்ரெயின் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பஸ்ஸில் கூட போய்க்கலாம். ஸ்லீப்பர் அப்படிங்கும் பொழுது நல்லா படுத்துகிட்டே போய்க்கலாம், ஒன்றும் நல்லா இல்லாமையெல்லாம் இல்லை, ரொம்ப சூப்பராகவே இருந்ததுங்க. மேலே ஸ்லீப்பர் இருக்குது, கீழே செமி ஸ்லீப்பர் அப்படிங்கிற மாதிரி பஸ்ஸஸும் இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியிலிருந்து சேலம் வரைக்கும் பஸ்ஸில் வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் சேலத்துலேருந்து ஈரோடு வரதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 2 மணி நேரம் ஆகிடும். சரி, ட்ரெயின் வந்து இருக்குதான்னு பார்த்தோம். சேலத்துலேருந்து ஈரோடு வரதுக்கு ட்ரெயின் வந்து நிறையாவே இருந்தது. சரி, ட்ரெயினில் வந்தோம்னா ஒரு 1 மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து வந்துடலாம் இல்லைங்களா அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து புக் பண்ணிவிட்டு சேலத்துலேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வரதுக்கு ட்ரெயின் வந்து ஏறிக்கிட்டோம். ஒரு சாயந்தரம் காலையில் ஒரு 7:30 அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்தாச்சு. இந்த டைம் திருப்பதியே வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. எங்கேயோ டூர் வெக்கேஷன் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்ததுங்க. சேலத்தில் ட்ரெயின் ஏறும் பொழுதே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நாங்கள் சேலம் வந்துட்டோம்மா, எங்களுக்கும் சேர்ந்து சமைச்சிருங்க, சன்சியாவை ரெடியாக இருக்க சொல்லுங்கள், வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு அம்மா வந்து பார்த்திங்கன்னா புளி சாப்பாடு வந்து செஞ்சு வச்சுட்டாங்க. அப்படியே வந்துட்டு சுகசி வந்து டயர்டாக இருந்தால் நீ இருந்துக்கடா, நீ 3 நாளாக ஸ்கூல் போகலையில்ல அப்படின்னு சொன்னேன். இல்லைங்கம்மா நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொன்னா சுகஸ்தியும். அங்கே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு அவளுக்கு. ஏன்னா 2-3 நாள் போட்டு வாட்டி எடுத்துட்டுங்காட்டி நான் ஸ்கூல் போகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன்னு சொன்னால் சரி ஓகே அப்படின்ட்டு சுகஸ்தி சன்சி 2 பேர்த்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து தாட்டி விட்டாச்சு. 3 நாளாக வீட்டில் இல்லை, ஆஃபீஸில் வந்து பிரச்சனையே இல்லை. ஆஃபீஸில் பிள்ளைங்க வந்து எல்லாமே பார்த்துப்பாங்க நான் இல்லைனாலும். பட் வீடு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஜ கஜன்னு இருந்தது. போகும்பொழுது கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு தான் போனோம். துணி துவைக்கிறதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. திருப்பதி போயிட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு, அந்த பெட்ஷீட்டு, சொட்ரு அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு விட்டுட்டேன். ஒரு லோடு வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் ஒரு லோடு போட்டு விட்டுட்டேன். இன்னொரு 2-3 லோடு மிஷினில் வந்து துணி வந்து துவைச்சி எடுக்கணும். மற்றபடி வீட்டில் எந்த வேலைகளும் இல்லை. திருப்பதி போயிட்டு வந்ததையும் ஒரு சர்ப்ரைஸும் இருந்தது. நம்மளோட ஃபோட்டோ ஆல்பம் வந்து வந்துருச்சு. நம்ம வீடு புனியாசன ஃபோட்டோ, சன்சிகாவோட கடலைபொரி ஃபோட்டோ ரெண்டையுமே ஒன்றாவே வந்து போட்டாச்சுங்க. அந்த ஃபோட்டோ வந்து வந்துருச்சு. இனி ஃபோட்டோ பார்க்கணும். இனி அடுத்த வீடியோவில் நம்மளும் பார்க்கலாம். பாய்ங்க.